Delta Tamil வாழ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தென்னை நாட்டு ரக கன்றுகள் உற்பத்தி விலைக்கே கிடைக்கும் அப்படின்னு ஒரு நர்சரி கார்டன் இருக்குது. இந்த லொக்கேட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டையிலேருந்து மதுக்கூர் வழியாக மன்னார்குடி செல்லும் சாலையில் சுமார் பட்டுக்கோட்டையிலேருந்து கிளம்பி பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இங்கே இந்த இந்த ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பங்குளம். இது அரசு தென்னை ஆராய்ச்சி மையம் இங்கே இருக்குது. அதுக்கு அருகாமையில் தான் இந்த தென்னை நாற்று நாட்டு ரக கன்றுகள் உற்பத்தி கிடங்கு இங்கே இருக்குது. இங்கே நம்மளுக்கு தேவையான எல்லா வகையான தென்னங்கன்றுகளை வாங்கி விவசாயம் விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். இங்கே அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஒரு இதில் வேலை பார் வேலை செய்யும் ஒரு அம்மா வந்து பேசியிருப்பாங்க. ரொம்ப அருமையாக விளக்கம் கூறியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம நேர்காணல் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
எனக்கு அறுபது வயசு சார்.
அறுபது வயசாகுது.
ம்
இந்த விவசாய பண்ணை மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கீங்க.
மேற்பார்வை நாங்கள் வந்து லேபர் சார்.
முழு அனுபவம் உங்கள்கிட்ட இருக்குது. உங்களுடைய பேர்?
என் பேர் கனகரத்னம், வயசு அறுபது சார்.
ம் ம்
எங்கள் சார் வந்து வயசானாலும் எங்களை போக சொல்லலை சார், எங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க.
ம் தினமும் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சம்பளங்கள்லாம் நிர்ணயிப்பார்?
எங்களுக்கு வந்து முன்னு ஆம்பளைகளுக்கு என்ன சம்பளம்னு தெரியாது, எனக்கு முந்நூற்றி இருபது ரூபா போடுறாங்க சம்பளம்.
ம்
சனிக்கிழமை ச அதுக்கு முன்னே கையில் கொடுப்பாங்க.
ஆனால் தினமும் வேலை கொடுத்துருவாங்க.
டெய்லி நாங்களாம் லீவ் போட்டால் தான் டெய்லி வேலை உண்டு.
ம் சரி. உங்கள் ஊருமா?
என் ஊர் பட்டுக்கோட்டை, குருவிகரம்பயம், பேராவூரணி எல்லா இடத்துலையும் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க.
ம் ம்
இன்னும் பல இடத்துலையும் இருக்குது.
சரிம்மா.
எங்கள் சார் சம்பளம் வாரம் வாரம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. இவ்வளோ ஏழை எளியதுக்கும் வேலை கொடுக்குறாங்க.
சரி.
சனி ஞாயிறு வேலை. எங்களுக்கு வந்து கன்று நாங்கள் சார் சொல்கிற கணக்குக்கு விற்று கொடுத்துருவோம்.
சரிம்மா.
உரம் இதெல்லாம்.
ம் என்ன மாதிரியான ரகங்கள் இங்கே வச்சுருக்கீங்க?
ம் நாங்கள் வந்து சிரஞ்சீவி வச்சுருக்கோம்.
சிரஞ்சீவினா எந்த?
சிரஞ்சீவினா பதினெட்டு மாதத்தையில் பாலை வரும், ரெண்டரை வருஷத்தில் காய்ப்பு கொடுக்கும்.
ஆ சரி.
அதுக்கு ஆயுசு வந்து நாற்பது வருஷம் சிரஞ்சீவி.
ம்
சொர்ணவாரிங்கிறது சிகப்பு கா பாக்கெட்டில் போட்டிருக்கோம்.
ம்
நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
அது மூன்றரை வருஷத்தில் காய் காய்க்கும்.
ம்
அது வந்து சம்பூர்ணாங்கிறதும் பச்சை பாக்கெட்டில் போட்டிருக்கோம். வந்து அதுவும் மூன்றரை வருஷத்தில்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே வேலை பார்க்குறீங்க?
நாலு வருஷமாக வேலை பார்க்குறது.
நாலு வருஷமாக வேலை பார்க்குறீங்க.
ஆ
இதை இதை பற்றின முழு தகவல், அதாவது தென்னை எப்படியெல்லாம் என்னென்ன மாதிரி ரகங்கள் இருக்குது, என்ன மாதிரி நடவு செய்யணுங்கிற முறையெல்லாம் சொல்லுவீங்களா?
சம்பூர்ண சொர்ணவாரிங்கிறது அது சொர்ணவாரிங்கிறது சிகப்பு பாக்கெட்டில் வச்சுருக்கோம்.
ம்
அதை எடுப்பாங்க. ஆனால் குட்டை நெட் நெட்டை குட்டை தான் அதிகமாக ஓடுது எங்கள்கிட்ட. ஆ சிரஞ்சீவி வந்து பதினெட்டு மாதத்துலேயே பாலை வந்துடும்.
ம்.
குட்டையாக காய்க்கும். ம்.
இதோட ஈல்டு அதாவது எப்படி, இது இதோடைய மகசூல் எப்படி, அதாவது நெட்டை குட்டையோட மகசூல் எப்படி ஆண்டு ஆண்டுக்கு?
ஆண்டு அது எண்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
ம்.
ம்.
ஒரு வருடத்துக்கு எத்தனை காய்கள், அதாவது சொல்லுவாங்கல்ல இவ்வளோ ஈல்டு கொடுக்கும், முந்நூறு காய்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுக்கும்.
முந்நூறு காய் கொடுக்கும். ஆ ஆ முந்நூறு காய் கொடுக்கும்.
ம்.
நம்ம வந்து ப எப்படி பாதுகாக்கிறோமோ அது மாதிரி செய்யும். ஆனால்
இதில் பாதிப்பு நிறைய விவசாயிகளுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க இந்த மாதிரி இந்த க
உரம் கொடுப்போம் நாங்கள். அந்துருண்டைன்னு ஒன்று இருக்குது, அதை கொடுப்போம். அந்துருண்டை ஒரு பாக்கெட்டு மாத்திரை இருக்குது, அதுவும் கொடுப்போம். வந்து சொல்கிற
டெல்டா விவசாயிகள் பா நிறைய பகுதியில் பார்த்தா தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு இந்த மட்டை வந்து கருப்பு நிறத்தில் ஒரு மாதிரி மாறி இருக்கு. நிறைய தென்னம்புள்ள வீணாயிட்டு குருத்து பூச்சி மாதிரி அடித்து மட்டைகள் வீணாயிருக்கு.
குருத்து பூச்சினாக்கா எங்கள்கிட்ட அந்துருண்டையாக மருந்து மருந்து இருக்குது. வாளி பூவாளின்னு வாளி இருக்குது.
ம்.
வாளியில் வந்து மாத்திரையை கொடுத்தாக்கா அவங்க இது பண்ணிடுவாங்க. இல்லை அப்படி மீறினாக்கா எங்கள் சார்ட்டை கட்டுங்க, அதிகமாக வண்டு அடித்தாக்கா எங்கள் சார்ட்டை கேளுங்கன்னு நாங்கள் சொல்லுவோம். ம்.
சரிம்மா. இப்போ உங்கள்கிட்ட ரகங்கள் வந்து என்னென்ன ரகங்கள்னு அப்படியே வரிசையாக சொல்லுங்கள்.
நெட்டை குட்டை, சம்பூர்ணா, சொர்ணவாரி, சிரஞ்சீவி, நாட்டுக்கன்று இதெல்லாம் இருக்குது.
நெட்டை குட்டை, சம்பூர்ணா, சரி.
ஆழியார்னு ஒரு கன்று இருக்குது. ஆ
ஆழியாருங்கிறது இப்போ புது வருஷம்.
புதுசுதாக தான் அப்பையிலேருந்து இருக்குது. நான் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து ஆழியாரெலாம் இருக்குது.
ம். என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து ஆழியார் நூற்றி இருபது ரூபான்னு கொடுக்குறோம்.
ஆழியார் வந்து எந்த ரகத்தை, தமிழ்நாட்டு ரகத்தை சேர்ந்ததா? சிரஞ்சீவி.
சாரை அனுப்பிவிடுறது தான் எங்களுக்கு.
ம்.
ஆ சார் அனுப்பிவிடுவாங்க.
சரி.
அங்கேருந்து கெட்ட ஆஃபீஸில் வந்து சம்பூர்ணா சொர்ணவாரின்னு ஆள் வந்ததுக்கு பிற்பாடு எல்லாத்தையும் பிரிச்சுருவாங்க.
விவசாயிகளுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எது மாதிரி கன்றுகள் கொடுக்கலான்று,
ஆ விவசாயிகள் நூறு ரூபாய்க்கு கொடுப்போம்.
அதாவது ரொம்ப குறைச்ச ரேட்டு, நார்மல் கன்று நூறுரூபா.
ஆ கு நூறுரூபா தான், நூறுரூபா தான். ஆ சிரஞ்சீவி வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாயில எந்த ஒரு பைசா கூட குறை.
அதாவது சிரஞ்சீவி குளம். இந்த வேப்பங்குளம் தென்னை ஆராய்ச்சி நிலையம் இருக்குது,
ஆமாம், அந்த கவர்மெண்ட்டு பண்ணது.
கவர்மெண்ட் பண்ண, நீங்கள் ப்ரைவேட்டாக வச்சுருக்கீங்க,
ஆ நாங்கள் பிறவிட்டு இது கவர்மெண்ட் அப்பார்டு வாங்கினது.
அப்ரூவ்டு வாங்கியிருக்கீங்க.
ஆ
சரிங்க. மா மா உங்கள்கிட்ட தென்னை இல்லாமல் வேறு எந்தெந்த மாதிரியான ரக இது வச்சுருக்கீங்க, கன்றுகளுக்கு வச்சு?
கன்று எங்கள் ஆஃபீஸ் வந்து பட்டுக்கோட்டையில் இருக்குது.
ம்.
பழக்கன்று, பூக்கன்று, செடி கொடி எல்லாமே, தென்னை எல்லாமே அங்கே இருக்குது.
இப்போ இங்கே இந்த பண்ணையில் என்னென்ன மாதிரி?
இந்த பண்ணையில் வந்து இந்த தென்னங்கன்று மட்டும்தான் மட்டும்தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது.
தென்னங்கன்று மட்டும்தான் இங்கேருந்து. மொத்த வியாபாரமாக நீங்கள் கொடுப்பீங்களா இல்லை வந்து
சில்லறையாக வந்து கேட்டாலும் கொடுப்போம், ஐநூறு ஆயிரம் கேட்டாலும் கொடுப்போம்.
ஐநூறு ஆயிரம் கேட்டால் என்ன மாதிரியான ரேட்டில் குறைச்சி கொடுப்பீங்க?
அது சாரை கேட்டுக்கிட்டு தான் கொடுப்போம்.
இப்போ சிரஞ்சீவி நாட்டு ரகம்.
சிரஞ்சீவி சிரஞ்சீவி வந்து முந்நூற்றம்பது ரூபாயில யார் கேட்டாலும் குறைக்க மாட்டாங்க, சாரும் கொடுக்க மாட்டாங்க, நாங்களும் கொடுக்க மாட்டோம்.
ம்
இந்த நாட்டுக்கன்று இது ஒன்றுனாக்கா அஞ்சு பத்து குறைச்சிக்கிட்டு கொடுப்போம் மொத்தமாக கேட்டாக்க.
சிரஞ்சீவி கன்று எங்கே இருக்கு? வந்து மூன்றரை வருஷத்தில் காய் வந்துடுது.
காய்ப்பு ஆர்கானிக் கலப்புரம்லாம் இருக்குது.
அப்புறம் வந்து சரி.
மூணு மாதத்துலேருந்து உரம் கொடுப்பாங்க. ஆர்கானிக்கு கலப்புரம்.
ம் என்ன செவ்வாழை?
செவ்வழனி கிடையாது, சீவோடிங்கிறது இதுக்கு பேர். உள்ளுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும் காய் பூவு.
சரி, அதாவது காயோட தன்மை வந்து பச்சை கிடையாது.
பத் இது வந்து இந்த கலருக்கு தான் இருக்கும்.
ஆ
ஆனால் வந்து உள்ளு செவ்வழனின்னு சு ஒரிஜினல் செவ்வழனி, இது சீவோடிங்கிறது. உள்ளுக்கு வந்து தேங்காய் வந்து வெள்ளையாக தான் இருக்கும்.
ஓ,
நெட்டை குட்டை இது
இது நெட்டக்கொட்டை வந்து
நூற்றி இருபது ரூபா. மூன்றரை வருஷத்தில் காய்ப்பு வரும்.
இது ரொம்ப கம்மி ரேட்டு.
ஆ ஆமாம், நூற்றி இருபது ரூபா.
இதுதான் லாஸ்ட் ரேட்டா? நூற்றி இருபது ரூபா இது. இது கம்மி கொடுக்க மாட்டீங்க.
கம்மி கொடுக்க மாட்டோங்க.
சரி, மொத்தமாக ஒரு ஆயிரம் கன்று ஒரு விவசாயம் எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன நீங்கள்?
ஆ பத்து ரூபா சாரை கட்டிக்கிட்டு பத்து ரூபா குறைக்க சொன்னாங்கன்னா பத்து ரூபா குறைச்சிக்கிட்டு தான் கொடுப்போம் சார்.
ம்
ம்
நெட்டக்குட்டை ரகமா அது?
நெட்டை குட்டை ஆ மூன்றரை வருஷம், மூன்றரைலேருந்து நாலு வருஷத்துக்குள்ளே காய்ப்பு வரும்.
எத்தனை வருஷம் இது? மூன்றரை வருஷத்துல நாலு வருஷம் ஓகே.
ஆ.